கவனிங்க, tenth maths எடுத்துக்காட்டு ஏழு புள்ளி நாலு, நா ரெண்டு புள்ளி நாலு சென்டிமீட்டர் உயரமுள்ள ஒரு திண்ம உருளையின் விட்டம் பதினாலு சென்டிமீட்டர் ஆகும். உருளையினுள் அதே ஆரமுள்ள கூம்பு வடிவ குழிவு உருளையின் உயரத்துக்கு ஏற்படுத்தப்படுகிறது எனில் மீதமுள்ள திண்மத்தின் மொத்த புறப்பரப்பை காண்க. கவனிங்க, எவ்வளோ இந்த உருளையோட உயரம் எவ்வளோ கொடுத்துருக்காங்க அப்படின்னா ரெண்டு புள்ளி நாலு சென்டிமீட்டர்னு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இந்த உருளையோட உயரம் வந்து ரெண்டு புள்ளி நாலு சென்டிமீட்டர். இதோட விட்டம், விட்டம் மீன்ஸ் இது. ஓகேங்களா? இது இதோட விட்டம் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா ஒன்று புள்ளி நாலு சென்டிமீட்டர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? என்ன கொடுத்துருக்காங்க? உயரம் ஹச்சோட வேல்யூ உயரம் ஹச்சோட வேல்யூ ரெண்டு புள்ளி நாலு சென்டிமீட்டர்னு கொடுத்துருக்காங்க. அடுத்து விட்டம் விட்டம் டூ ஆரோட வேல்யூ ஒன்று புள்ளி நாலு சென்டிமீட்டர்னு கொடுத்துருக்காங்க. இதுலேருந்து நம்ம ஆரம் கண்டுபிடிச்சிக்கலாம். ஆரம் ஆரோட வேல்யூ ஜீரோ பாயிண்ட் ஏழு ஜீரோ புள்ளி ஏழு சென்டிமீட்டர். ஓகேங்களா? கவனிங்க, என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாருங்கள். இந்த ரெண்டு புள்ளி நாலு சென்டிமீட்டர் உயரமும் மீட்டர் விட்டமும் உடைய ஒரு உருளையில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இந்த இருக்குல்லையே அந்த ஸ்பேஸ், ஓகேவா, இதை குடஞ்சி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு கூம்பு ஒன்று என்ன பண்ணுறாங்க அப்படின்னா உருவாக்குறாங்க. ஓகேங்களா? என்ன பண்ணுறாங்க நல்லா கவனிங்க. என்ன பண்ணுறாங்க, ஒரு உருளையில் ஒரு கூம்பு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா உருவாக்குறாங்க. எப்படி உருவாக்க முடியும்? மேற்பகுதியை எடுத்துட்டு, மேற்பகுதி இருக்குல்லையா, அந்த மேற்பகுதியை ரிமூவ் பண்ணி தான் என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா இந்த கூம்பு வடிவ ஒரு ஃபார்மேட்டை என்ன பண்ணியிருப்பாங்க, உருளையோட உயரத்துக்கே என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஏற்படுத்தியிருக்காங்க. ஓகேங்களா? அப்போ என்ன சொல்லியிருக்காங்க, மீதமுள்ள திண்மத்தின் மொத்த புறப்பரப்பை காண்க. ஓகேங்களா? இதில் என்னென்ன ஃபிகர்லாம் தெரியுதுன்னு பாருங்கள். என்ன தெரியுது? உருளை தெரியுது, அப்புறம் ஒரு கூம்பு தெரியுது, இன்னொன்று மேற்பரப்பு கிடையாது. என்னது மட்டும்தான் அப்படின்னா அடிப்பரப்பு மட்டும்தான். ஏன் மேற்பரப்பு கிடையாது? மேற்பரப்பை என்ன பண்ணாங்க, ரிமூவ் பண்ணி மேற்பரப்பை குடஞ்சி தான் என்ன பண்ணாங்க அப்படின்னா இந்த கூம்பே ரெடி பண்ணாங்க. ஓகேங்களா? இன்னும் சில பேருக்கு டவுட் வரும், என்ன பண்ணணும்? உருளையோட பரப்பை ஆட் பண்ணணும், கூம்போட பரப்பை ஆட் பண்ணணும், அடுத்து என்ன பண்ணணும், இந்த கீழே இருக்க அடிப்பரப்பு மூணு ஆட் பண்ணால் என்ன கிடைக்கும் அப்படின்னா திண்மத்தோட மொத்த புறப்பரப்பு கிடைச்சிரும். ஓகேங்களா? இந்த மேற்பரப்பை எடுக்க முடியாது, மேற்பரப்பை குடஞ்சி தான் நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா கூம்பு அப்படிங்கிறத உருவாக்கியிருக்கோம். ஓகேங்களா? இன்னும் டவுட் வரும், என்னப்பா இதை இந்த உருளை இது என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா இதோட மொத்த புறப்பரப்பு தானே கேட்டிருக்காங்க. உருளையோட மொத்த பரப்புலேருந்து நம்ம என்ன பண்ணிக்கலாம், கூம்போட மொத்த புறப்பரப்பை கழிச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு இதோட மொத்த புறப்பரப்பு கிடச்சிருமே அப்படிங்கிற டவுட்டு சில பேருக்கு வரும் இல்லையா? ஏன்னா அது மாதிரி போடவே முடியாது. இப்போ நான் எக்ஸாம்பிளுக்கு சும்மா சொல்கிறேன். இப்படி ஒரு உருளை இருக்குது, இதுக்குள்ளே என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இன்னொரு உருளையை உருவாக்குவாங்க. அப்படிதானே? இதை பார்க்கும்போது எப்படி இருக்குது? நேர்வட்ட உருளை மாதிரி இருக்கா? நேர்வட்ட உருளையோட பரப்பு கண்டுபிடிக்கும் போது ஓகேங்களா, வ இதோட இதோட வளைபரப்பு கண்டுபிடிக்க சொல்லியிருப்பாங்க. வளைபரப்பை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு சொல்லியிருப்பாங்க உருளையோட வளைபரப்பு டூ பை ஆர் ஹெச் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அப்போ திரும்ப உள்ளீரற்ற உருளையோட வளைபரப்பு பார்த்தீங்க அப்படின்னா என்ன இருக்கும்? டூ பை ஆருக்கு இடத்துல என்ன வரும் அப்படின்னா capital R plus small R into ஹெச்னு வரும். இது எப்படி வந்துச்சு? என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா இந்த சின்ன உருளையோட ஆரம் ப்ளஸ் பெரிய உருளையோட ஆரத்தை என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா ஆட் தான் பண்ணியிருப்பாங்க. என்ன பண்ணியிருப்பாங்க? கூட்டியிருப்பாங்க. சின்ன உருளை உருளையோட வளைபரப்பையும் பெரிய உருளையோட வளைபரப்பையும் என்ன பண்ணியிருப்பாங்க? கூட்டியிருப்பாங்களே தவிர இது என்ன பண்ணியிருக்க மாட்டாங்க, கழிச்சிருக்கெல்லாம் போட மாட்டாங்க. புரியுதுங்களா? அப்போது உங்களுக்கு இது என்ன கான்செப்ட் அப்படின்னா என்னெல்லாம் தெரியுது உங்களுக்கு கண்ணில் பார்க்கும்போது என்ன உருவங்கள்லாம் தெரியுதோ அந்த உருவங்களை ஆட் பண்ணுறதா என்னது அப்படின்னா மீதமுள்ள திண்மத்தின் புறப்பரப்பு. ஓகேங்களா? ஸோ திண்மத்தின் மொத்த புறப்பரப்பு, மொத்த புறப்பரப்பு அப்படின்னாலே நம்ம கண்ணில் படுறதெல்லாம் அப்படியே எல்லாத்தையும் என்னென்ன வட்டம் என்ன என்னெல்லாம் தெரியுதோ அப்படியே கூட்டுங்க, அவ்வளோதான். புறப்பரப்பு ஈக்குவல் டு என்ன தெரியுது? ஃபஸ்ட்டு ஒரு உருளை இருக்குது, அப்போ உருளையோட வளைபரப்பு மொத்த புறப்பரப்பு வரைக்கும் எல்லா வளைபரப்பையும் கூட்ட வேண்டியது. அடுத்து என்ன கூம்பு இருக்கா? அப்போ கூம்பின் வளைபரப்பு ப்ளஸ் அடுத்து என்ன இருக்குது? கீழே அடிப்பரப்பு. மேற்பரப்பு என்ன பண்ணிட்டோம்? குடஞ்சி இதை உருவாக்கியிருக்கோம். ஸோ அப்போ என்ன மட்டும் தான் இருக்கும்? அடிப்பரப்பு. ரொம்ப ஈஸி தான், அப்படியே எல்லாத்தையும் கூட்ட வேண்டியதான். கூம்போட வளைபரப்பு என்னது? டூ பை ஆர்ஹெச். அடுத்து கூம்புனா டூ பை சாரிப்பா டூ கிடையாது, பை ஆர்எல் அப்படிதானே? அடிப்பரப்பு என்னது? பை ஆர் ஸ்கொயர். வட்டம் மாதிரி இருக்கிறதுனால அதுக்கு அளவு என்னது? Pi r square. அப்படியே ஆட் பண்ண வேண்டியதான். இதுலேருந்து என்ன பண்ணிடலாம் அப்படின்னா என்ன காமன் எடுக்கலாம்னு பாருங்கள். பை ஒரு ஆறை காமன் எடுக்கலாம். இதில் பை ஆர் இருக்குது, இதுலேயும் பை ஆர் இருக்குது, இதில் பை ஆர் ஸ்கொயர் ரெண்டு ஆர் இருக்குது, ஒரு ஆர் மட்டும் எடுத்துடலாம். அப்போ பேலன்ஸ் என்ன இருக்குன்னு பாருங்கள். டூ ஹச் இருக்கும், இதில் எம்டியாக ஒரு எல் மட்டும் இருக்கும், இதில் ஒரு ஆர் இருக்கும். அப்படியே போட்டோம்னா ஆன்சர். இதில் நமக்கு என்ன தெரியாதுன்னு பாருங்களேன், எல் மட்டும் தெரியாது பாருங்கள். எல்லோட வேல்யூ மட்டும் இந்த சைடு கண்டுபிடிச்சிடலாமா? எல்லோட வேல்யூ கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன formula? Square root of H square plus R ஸ்கொயருங்கிறது formula. So எல்லோட value square root of ஹச்சோட value என்ன கொடுத்துருக்காங்க? ரெண்டு புள்ளி நாலு, இருபத்தி நாலு இன்ட்டு இருபத்தி நாலு ஐநூற்றி எழுபத்தி ஆறு. அப்போது அஞ்சு புள்ளி ரெண்டு ஆறு ப்ளஸ் ஒன்று புள்ளி ஏ ஜீரோ புள்ளி ஏழா, ஸோ ஜீரோ புள்ளினா நாற்பத்தி ஒம்பது ஜீரோ புள்ளி நாலு ஒம்பது. ஸோ எல்லாத்தையும் ஆட் பண்ணிங்க அப்படின்னா ஆறு புள்ளி ரெண்டு அஞ்சு, வெளியில் எடுத்தீங்க அப்படின்னா ரெண்டு புள்ளி அஞ்சு. ஓகேங்களா? அறநூற்றி இருபத்தஞ்சு ரெண்டு புள்ளி அஞ்சு இன்ட்டு ரெண்டு புள்ளின்னு எழுதலாம். ரெண்டு புள்ளி அஞ்சு இன்ட்டு ரெண்டு புள்ளி அஞ்சு எப்படி எழுதலாம்? வெளியில் எடுத்த ரூட்டை விட்டு அப்படின்னா ஒரு ரெண்டு புள்ளி அஞ்சு மட்டும் வரும். ஓகேங்களா?
பையோட வேல்யூ இருபத்தி ரெண்டு பை ஏழு, ஆரோட வேல்யூ ஜீரோ புள்ளி ஏழு, டூ ஹெச், ஹச்சோட வேல்யூ அப்படியே ரெண்டால் பெருக்கிக்கங்க, அப்போ நாலு புள்ளி எட்டு. அடுத்து எல், எல்லோட வேல்யூ இப்போ தான் கண்டுபிடிச்சோம் இல்லையா, என்னது ரெண்டு புள்ளி அஞ்சு ப்ளஸ் ஆறு, ஆரோட வேல்யூ ஜீரோ புள்ளி ஏழு. இதெல்லாம் அடிச்சிங்க அப்படின்னா ஜீரோ பாயிண்ட் ஒன் கிடைக்கும். இப்போ இருபத்தி ரெண்டு இன்ட்டு ஜீரோ புள்ளி ஒன்று இன்ட்டு இது எல்லாத்தையும் ஆட் பண்ணிடுங்க. ஏழஞ்சு பன்னெண்டு இருபது பைக்கி எட்டு ஜீரோ புள்ளி எட்டு. சரி, அப்படியே எல்லாத்தையும் பெருக்கிடலாமா? என்ன கிடைக்கும்? இருபத்தி ரெண்டு இன்ட்டு எட்டு, இந்த ஜீரோ எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஓகேவா? இருபத்தி ரெண்டு இன்ட்டு என்ன கிடைக்கும்? இருபத்தி ரெண்டு இன்ட்டு எட்டு போட்டிங்க அப்படின்னா எட்டு எட்டு பதினாறு பதினேழு. ஓகேங்களா? எத்தனை ஸ்தானம் தள்ளி புள்ளி வைக்கணும்னு பாருங்கள். இந்த ஜீரோ ஜீரோ தான் இருக்குது, அதனால் எடுத்துக்க வேண்டியதில்லை. இங்கே பாருங்கள், பாயிண்ட் ஒன்று இருக்கு இல்லையா, இங்கே ஒரே ஒரு டெசிமல் இருக்குது பாருங்கள். அப்போது ஒரு தானம் தள்ளி புள்ளி வச்சுருங்க. என்ன கிடைக்கும்? பதினேழு புள்ளி ஆறு மொத்த புறப்பரப்பு. ஸோ அப்போ என்ன பண்ணுவீங்க? சென்டிமீட்டர்ஸ், சென்டிமீட்டர் தான் கொடுத்துருந்தாங்க. ஸோ சென்டிமீட்டர் ஸ்கொயர். ஓகேங்களா? தர்ஃபோர் தேவையான திண்மத்தின் மொத்த புறப்பரப்பு பதினேழு புள்ளி ஆறு சென்டிமீட்டர் ஸ்கொயர் ஆகும். ஓகேங்களா? இந்த ஸ்கொயர் முக்கியம் ரொம்ப. ஓகேவா? இல்லை அப்படின்னா சதுர சென்டிமீட்டர் போட்டுக்கோங்க. ஓகேங்களா? Thank you. வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கேளுங்க. ரொம்ப ஈஸி. இந்த படத்தை பார்த்து ரொம்ப கன்ஃபியூஸ்லாம் ஆகாதீங்க. என்னென்ன ஃபிகர்லாம் தெரியுதோ அதெல்லாம் போட்டு ஆட் பண்ணுங்கள். மேலே இருக்கிறத ரிமூவ் பண்ணி இதை போட்டிருக்காங்க அப்படின்னா மேற்பரப்பு மட்டும் வராதுன்னு வச்சுக்கோங்க. உருளை, கூம்பு, கீழே இருக்க அடிப்பரப்பு எல்லாத்தையும் ஆட் பண்ணிங்க அப்படின்னா ஆன்சர் வந்துடும். ஓகேங்களா? ஏதாவது டவுட் இருந்தால் கேளுங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்கப்பா.